ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் நைட் வரையும் அந்த ரொட்டீன் தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் தான் வந்து செஞ்சுருந்தேன். மத்தியானத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த பொ உருளைக்கிழங்கே வந்து பொரியல் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படிங்கிறனால அதை அப்படியே வந்து உருண்டையாக பிடிச்சி நான் வந்து போண்டாவாக, உருளைக்கிழங்கு போண்டாவாக வந்து போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி போண்டாவாக போட்டால் சீக்கிரமாக எல்லாம் சேல்ஸ் ஆயிரும். உருளைக்கிழங்கு வந்து மீதி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியல் போக மீதி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எங்கள் பையனோட பர்த்டே தான். பர்த்டே அப்படிங்கிறப்ப ஈவினிங் வந்து கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. அதிகமாகலாம் யாரும் இல்லை, நாங்கள் நாலு அஞ்சு பேர், எங்கள் அம்மா அப்பா அவ்வளோ மா அவ்வளோதான், மொத்தம் ஏழே பேர் தான். இப்போ எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா முறுக்கு சுட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மா கிட்டே வந்து கேட்டிருந்தா, அப்படின்னு விஜயம்மா முறுக்கு சுட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி, சரி நான் சுட்டு தரேன் பாப்பா, நீ வந்து தலையை சுத்தம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரா வந்து தலையை வந்து சுத்தம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முறுக்கு சுடுறதுக்காக நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சேன். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த டம்ளரில் ஒரு அஞ்சு டம்ளர் வந்து போட்டிருக்கேன். அஞ்சு டம்ளர், இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கால் படி டம்ளர் அந்த மாதிரி வந்து இருக்கும். உலக்கில் தான் போட சொன்னாங்க. உலக்க நான் மேலே எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் போட்டு நான் அதனால் டம்ளரில் போடுறேன்னு சொல்லி டம்ளர்லேயே வந்து போட்டுட்டேன். ஒரு கிலோ ப்ளஸ் ஒன்றே கால் கிலோ அந்த மாதிரி வந்து வரும். இப்போ இது வந்து ரெண்டு மணி நேரம் பக்கமாக நல்லா வந்து ஊறணும். இது கூட பார்த்திங்க அப்படின்னா கல்லுப்பு, அதுக்கப்புறம் வ வரமிளகா வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு எட்டு மிளகா போட்டிருந்தேன். இந்த மிளகாவே வந்து நல்லா காரம்தான். சரி ஒரு வேளை கம்மியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு மிளகா வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டுட்டாச்சு. உங்களோட மிளகா வந்து எவ்வளோ அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு மிளகா சேர்த்துச்சு. மொத்தமாக வந்து ஒரு பன்னெண்டு மிளகா தான் வந்து இந்த ஒரு ஒன்றே கால் கிலோவுக்கு வந்து போட்டுச்சு. இதை வந்து நல்லா கழிஞ்சாச்சு. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. ஹரிஸ் ஒரே ராவடி, கேக்கை வாங்கிட்டு வாங்க வெட்டலாம் வெட்டலான்னு சொல்லி, நம்ம வந்து கம்மியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஆஃப் கேஜி தான் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கினோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குலோப்ஜாம் போட்டதும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து சுகர் இருக்குது அம்மா அப்பாக்கெல்லாம். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எல்லாமே வந்து வா பண்ணினது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் மட்டும் அப்படியே ஃபேமிலியாக வந்து இங்கே பக்கத்துலலாம் கூப்பிட்லான்னு தான் ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே யாருமே வந்து இருக்கலை, இருக்க மாட்டாங்க. ஏன்னா வீடுங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த மாதிரி தான் வந்து வீடு இருக்கும். அக்கம் பக்கம் வீடுங்கள்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. எப்பயுமே பர்த்டே செலிப்ரேஷன், வெட்டிங் டே இந்த மாதிரியெல்லாம் ஃபங்க்ஷன்னா பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும்தான் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறது. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலு இந்த மாதிரியெல்லாம் போனாங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோடலாம் பார்த்துட்டு வருவாங்க. இல்லைன்னா வெளியில் போய் செலிப்ரேட் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைக்கிறப்ப அந்த முறுக்கு சுடுறதுக்கு மாவு அரைக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து தண்ணி அதிகமாக கலந்துடக்கூடாது. தண்ணி வந்து கம்மியாக தான் வந்து கலக்கணும். கம்மியாக கலந்துட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சம் டைட்டாக நீங்கள் வந்து அரைச்சி வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த ஒரு ஒன்றே கால் கிலோவுக்கு முக்கால் கிலோ பொட்டுக்கடலை வந்து நான் இதில் வந்து அரைச்சி அதை வந்து இந்த மாதிரி நம்ம சலிச்சிடணும். சலிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லா எப்படி அப்படியே பவுடர் மாதிரி வந்து வரும். இதில் வந்து அரைச்சி வச்ச மாவு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா போட்டு தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நிஜமாலுமே முறுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டையாம்பட்டி தான். ஆட்டையாம்பட்டி சைடு அப்படின்னாவே முறுக்குக்கு ஃபேமஸ் தான். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கடைங்கள் நல்லாயிருக்கும், ஒரு சில கடைங்களில் ரொம்ப கடுக்கடுன்னு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு டைம் ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்றதும் வந்து சேர்றதும் கிடையாது. அதனால வந்து சரி இந்த தடவை முறுக்கு போடலாம் அப்படின்னு அடிக்கடி வந்து முறுக்கு போடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு கேப் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தான் வந்து போடவே இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் ஓமம், ஒரு ஐம்பது கிராம் வ எள்ளு, கருப்பு எள்ளு, அதை வந்து வறுத்து இதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து நம்ம வறுத்து போடுறப்ப நமக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். நூறு கிராம் நெய் வாங்குச்சு. அந்த நெய்யில் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் நெய் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிச்சு. நெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு ஆயில் வந்து லைட்டாக வந்து ஒரு நூறு கிராம் அளவு சுட வச்சு அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா மிக்சிங்காக இதுதான் அரிசி மாவு, நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு வந்து முக்கால் கிலோ. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எள்ளு வந்து ஐம்பது கிராம், ஓமம் வந்து ஐம்பது கிராம், நெய் வந்து ஐம்பது கிராம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக சோடா உப்பு, சோடா உப்பு வந்து நம்ம இட்லிக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பு வந்து லைட்டாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு இதில் எதுவுமே நீங்கள் வந்து தண்ணியே வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா பிசைஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா வந்து வரும். அப்படி இல்லைன்னா முறுக்கு வந்து ரொம்ப பிஞ்சு பிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அந்த கன இதில் இருக்கும். இதோட பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஜமாலுமே முறுக்கு வந்து சுடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அப்படியே வந்து வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி அந்த அளவுக்கு இருந்தது. நல்லாவே வந்து இந்த தடவை பக்குவம் வந்து வந்திருக்குது. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாத்தையும் அந்த பொட்டுக்கடலை மாவு இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆயில் வந்து நான் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஆயிலையும் வந்து இதில் வந்து ஊற்றிடுறேன். இன்னுமே நீங்கள் கொஞ்சம் வந்து சூடு பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக சூடு பண்ணிட்டேன். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி மட்டும் கலந்து நம்ம வந்து ரொம்ப அள்ளி அள்ளி தண்ணியை ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி எப்படி இருக்குது பதம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இது பண்ணணும். ட்ரையலுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு முறுக்கு வந்து போட்டு பார்த்தது. அதில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, எப்படி இருக்குது பக்குவம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு முறுக்கு பார்த்திங்க அப்படின்னா சுட்டு எடுத்துகிட்டு அடுப்பை சுற்றி வச்சுட்டு, ரெண்டாவது முறுக்கு பார்த்திங்க அப்படின்னா விநாயகருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் நாங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்தோம். சூப்பராக இருந்தது. சரி, ரொம்ப நேரம் நம்ம முறுக்கு போடுறப்ப நின்றுட்டு போட முடியாது அப்படிங்கிறதுனால இன்னொரு செட்டு அடுப்பு சிலிண்டரெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சிட்டோம். ஏன்னா வெளியில் இப்போ கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அவ் அவ்வளோ அளவுக்கு வந்து அனலும் வந்து இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான். எங்கள் பொண்ணு தான் வந்து பாதி வந்து முறுக்கு வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு கொடுத்தா அப்படி. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே எங்கள் பாப்பா கை வலி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பாதி வந்து பிழிஞ்சேன். ஆனால் பார்க்குறதுக்கு தான் முறுக்கு வந்து இப்படி இருக்குது. ஆனால் பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளார பார்த்திங்க அப்படின்னா அந்த முறுக்கு பிழியிறது வந்து ரொம்பவே நமக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வேளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணுறதுனால அப்படின்னா கூட வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முறுக்கு வந்து டேஸ்ட் பண்ண சுட்டு அதை எடுத்து எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். சூப்பராக இருந்தது. எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா இருந்தது. பக்குவம் எல்லாமே கரெக்டாக வந்துருந்தது. அடுத்து என் பையன் வந்து நான் தான் முறுக்கு புளிவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஃபேமிலியாக இப்படி தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு பேசிட்டு வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம். அத்தை பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து மூணு மணிக்கெல்லாம் வந்து பூ விற்கிறதுக்காக செவ்வாப்பேட்டை போயிடுவாங்க. அதனால் வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து போட்டு முடிக்கிறதுக்கே எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு தான் முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணோம். பதினொன்று பன்னெண்டு ஒரு மணி வந்து ஆயிடுச்சு இதை முடித்து எடுத்து வைக்கிறதுக்கு. ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி பாத்திரத்தில் அடியில் ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா முறுக்கு வச்சுட்டு திருப்பி ஒரு கவர் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த முறுக்கு வந்து கொஞ்சம் நவுத்து போகாமல் ஒரு வாரம்னாலும் நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தேன் முறுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து முறுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது என் பொண்ணு வந்து என் பொண்ணும் நானும் வந்து பிழிஞ்சதுனால தான் இப்படி வந்து இஷ்டத்துக்கு பிழிஞ்சு வச்சுருக்குறோம். இல்லைன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், லைட்டாக நான் இது பண்ணாலே வந்து எப்படி உடையுது அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watch.